Hello guys, welcome to Ruthuwan's view. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, பெருநாள் விளாக் அங்கே பார்க்க போகிறோம். மலேசியாவில் வந்து இன்றைக்கி தான் வந்து பெருநாள், திங்கட்கிழமை. அனைவருக்கும் என் இனிய ஈதுல் ஃபித்ரி முபாரக். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இன்னும் வெயில் வரல, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வெயில் இல்லாமல் செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பெருநாள் தொழுகை வந்து 8:30 மணிக்கு. அதுக்குள்ளேயே நம்ம வந்து குளிச்சுட்டு பெருநாள் ட்ரெஸ்ஸு, தொழுகை ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வரலாமா? ஓகே, வாங்க. ஸோ கைஸ், இதுதான் நம்ம ஈதுல் ஃபித்ரோட தொழுகையோட outfit.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks.
Okay guys, time ஆச்சு. இப்போ நம்ம சூறா போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? பாய் பாய்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வருஷம் வந்து 2025 அல்ஹம்துலில்லாஹ், எப்போ மாதிரி ஒரு மாதம் பூரா நம்ம வந்து நோன்பு வச்சு இங்கே தராவீஹ் தொழுது ஒரு குரான் ஹத்தாம் பண்ணி இன்றைக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் கிருபையிலையும் நம்ம வந்து ஒன் ஷவ்வால் வந்து இன்றைக்கி வந்து பெருநாள் கொண்டாடுறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாத்துக்கும் வந்து நல்லபடியாக உடம்பு ஆரோக்கியம் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் ரமதான் சந்திக்கிறதுக்கு நம்ம துவா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன். தொல்லபாங் தமிழ் முஸ்லிம் மட்ரஸா சார்பில் உங்கள் எல்லாத்துக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள் இன்ஷா அல்லாஹ். May Allah bless you all இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன். அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
ஸோ கைஸ், இப்போ வந்து மலேசியாவில் வந்து தொழுகை முடிஞ்சுச்சு, பெருநாள் தொழுகை. அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ரி முபாரக்.
யாரு?
முபாரக் சொல்லு.
Selamat Hari Raya.
Selamat Raya. சரி சொல்லு, அப்படியா சொல்லு வா.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி அங்கே போய்கிட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குல்ல கிளைமேட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் டேமுங்க, துலபகான் டேம், செம்ம ஃபேமஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டேம் மேலே செம்ம பெருசுங்க டேம். இங்கே துலபகானில் மலை மாதிரி ஏறும் பார்த்தீங்களா? துலபகான் டேம் செம்ம பெருசு.
இங்கே இருப்பான்.
இந்த இங்கே இப்போ இங்கிட்ட எடுக்கலாம், சூப்பராக இருக்கும் பச்சை பச்சைன்னு. இதாங்க துலபகான் டேம், சூப்பராக இருக்குல்ல? ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேங்க. செம்ம பசி, சரியான பசிங்க. வீட்டில் போய் சாப்பிட போகிறேன். மலையை பார்த்தீங்களா? பாதையை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பச்சை பச்சைன்னு இயற்கை காட்சிகள் சூப்பராக இருக்குல்ல? என்னது?
ராயா காசு.
ராயா காசா? ஓகேவா? கொடுத்துட்டேன். ராயா காசு, ராயா காசு கேட்டேன்ல, கொடுத்துட்டேன். ஓகேவா?
ஓகே.
ஏய் சார் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு வந்திருக்கோம். ரெண்டு பக்கம் தண்ணி இருக்குது, நடுவுக்கு ரோடு. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? செம்மையாக இருக்குல்ல? காலை சாப்பாடெலாம் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு செம்ம பசியாக இருந்துச்சுங்க. என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேங்க. சாப்பிட உட்காந்தேன், மறந்துட்டேன். ஃபோனை சார்ஜ் போட்டுவிட்டு அப்படியே போயிட்டேன், சாப்பிட போயிட்டேன். அதனால் சாப்பாடு வந்து எடுக்க முடியலை. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, எப்பவும் போல் எல்லாத்துக்கும் தெரியும், இட்லி சாம்பார், அப்புறம் வந்து கேசரி, வடை, அவ்வளோதாங்க காலையில் சாப்பாடு. மதியம் வந்து உங்களுக்கு காமிக்கிற என்னென்ன சாப்பாடுன்னு. மதியம் வந்து வெயிட்டாக இருக்கும் சாப்பாடு. தனுஷ்கோடி இருக்கும்ல, அதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சுற்றி கடல், நடுவுக்கு மட்டும் ஒரே ஒரு கம்பு மாதிரி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல?
மதியம் சாப்பிட்டு வந்து எங்கள் ஈவினிங் போல் வந்து எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டுக்கெலாம் போவோம். சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு அப்படியே வந்து நைட்டு போல் வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து வெளி வெளி ஊரை வந்து சொந்த ஊரை விட்டு வெளி ஊர் வேறு வேறு ஸ்டேட்டில் வந்து வேலை பார்ப்பாங்க காய்ஸ். அவங்க எல்லாம் சொந்த பெருநாளைக்கு வந்து சொந்த ஊருக்கு வந்து சொந்த வீட்டில் வந்து கொண்டாடுவாங்க, ஃபேமிலியோட பெருநாள் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி வரவங்க தான் இவங்கெல்லாம். இப்போ எவ்வளோ கார் வருது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் சுற்றி கடலுக்கு போவாங்க, சுற்றி பார்க்க போவாங்க. பெருநாள் அன்னைக்கு தான் நல்லா சுற்றுவாங்க காய்ஸ். இந்த மாதிரி வரவங்க தான் இவ்வளோ காரு பஸ்ஸு. பெருநாள் அன்னைக்கு மட்டும் கார் எடுத்துகிட்டு எங்கேயுமே வெளியாக முடியாது காய்ஸ். செம்ம ஜாமாக இருக்கும், செம்ம டிராஃபிக்காக இருக்கும். பக்கத்தில் எடுத்தோம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா கடல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, வியூ பாயிண்ட்டு. இதுக்காகவே இந்த பக்கம் வருவாங்க, பத்து ஃப்ரீங் சைடு வருவாங்க நிறைய பேர். இந்த பத்து ஃப்ரீங் கடல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் காய்ஸ். ஸோ கைஸ், சொந்தக்காரங்க வீட்டுக்கு அங்கே இங்கேன்னு போயிட்டு இப்போ தாங்க வீட்டுக்கே வந்தோம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:52. பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்கன்னா 11:52 ஆச்சு மணி இப்போ. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Tata, Baba, see you, take care. செம்ம டயர்டாக இருக்குங்க, தூங்க போகிறேன். பாய்.